தொடர்புகளை இழந்து காணாமல் போனது mullaithivu. வடக்கில் ஆட்டத்தை ஆரம்பித்தது dithwa புயல். உறவுகளை தேடும் புலம்பெயர் உறவுகள். பனிரெண்டு மணி நேரத்துக்கும் அதிகமாக செயலிழந்தது தொலைபேசி வலையமைப்புகள். மூன்று கோடிக்கும் அதிக பெறுமதியுடைய தன்னுடைய புத்தம் புதிய காரை மூன்று சிறுவர்களின் உயிரை காப்பாற்ற வெள்ளத்தில் விட்ட இளைஞர் நாட்டின் பேசுபொருளாகும் முக்கிய சம்பவம். ஏனையின் வீதியில் வெள்ளத்தை கடக்க முற்பட்டு வசமாக சிக்கிக்கொண்ட இருவர். காருடன் ஆட்களை அடித்துச் சென்ற வெள்ளம் சடலமாக வவுனியாவில் மீட்பு. வெள்ளத்தால் மூழ்கப் போகும் கொழும்பு. மக்களுக்கு வெளியான அபாய எச்சரிக்கை இன்னும் ஓரிரு மணி நேரங்களே. dithwa சூறாவளி இப்போது எங்கே? திருகோணமலையில் பேய் காற்றுடன் கனமழை. வெளியானது புயல் தொடர்பான மேலதிக விவரங்கள். நாட்டில் இருபத்தி ஐந்து சதவீதமான பகுதிகளுக்கு மின் விநியோகம் தடை. மக்களுக்கு வெளியான அவசர செய்தி. dithwa சூறாவளியால் நாட்டில் பேரிழப்பு. அனர்த்தம் தொடர்பில் தற்போதைய நிலவரம். நூறை தாண்டும் காணாமல் போனோர் எண்ணிக்கை. முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கியது ஹங்வெல்ல. ஊரிலிருந்து மக்கள் பலரை காணவில்லை. ஆறுகளில் சடலங்களை தேடும் உறவுகள். கால்நடைகளை கைவிட்டு வெளியேறிச் சென்ற மக்கள். வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய இளைஞர்கள் குவியும் பாராட்டு. யாழ் மக்களே அவதானம். அடுத்து வரும் மணித்தியாலங்கள் ஆபத்தானவை. வடக்கு மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் சடுதியாக உயர்வு. பேராபத்தில் கிளிநொச்சி mullaithivu மக்கள். உடைப்படுத்தால் கற்பனை கட்டாத விபரீதம் என எச்சரிக்கை. உடைப்படுத்தது செட்டிகுளம். நீரில் மிதக்கும் மக்கள். வவுனியாவில் பெரும் சோகம். நடுச்சாமத்தில் படைத்தளத்திற்கு நேரில் சென்று மீட்பு நடவடிக்கைகளை பார்வையிட்டார் அனுர. அனைத்து அரசு தலைமை பீடங்களுக்கும் அவசர உத்தரவு. ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் வெட்டப்பட்ட இரணைமடு குளத்தின் வால்கட்டு. கீழ்ப்பகுதி மக்களை வெளியேற எச்சரிக்கை. வெள்ளத்தால் நிரம்பும் தமிழர் பகுதி வீடுகள். முற்றாக வெள்ளக்காடாகியது மன்னாரின் பல பகுதிகள். வீடுகளை விட்டு வேறிடம் செல்லும் மக்கள். அருவியாறும் பெருக்கெடுப்பு. நோயாளியை கொண்டு சென்ற காவு வண்டிக்கு நடுக்காட்டில் நடந்த பரிதாபம். தள்ளி கொண்டு சென்ற சம்பவம் யாழில் பதிவு. காலநிலை சீற்றத்திற்கு நடுவில் புதினம் பார்க்க வந்த தமிழர் பகுதி மக்கள் கடும் எச்சரிக்கை. mullaithivu மாவட்டம் முழுவதும் பரவலாக ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக மாவட்டத்திற்குள் செல்லும் அனைத்து நிலப்பாதைகளும் மூன்றடி உயரத்திற்கு மேல் நீர் பாய்வதால் முற்றிலுமாக மூடப்பட்டுள்ளன என்று சமீபத்தில் கிடைத்த உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிலும் அதிகமாக மாத்தளன், அம்பலவன் பொக்கணை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த கிராமங்கள் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிய வருகின்றது. தொடர்ச்சியாக பனிரெண்டு மணி நேரத்துக்கும் அதிகமாக தொலைபேசி வலையமைப்புகள் செயலிழந்துள்ளதால் புலம்பெயர் மற்றும் நாட்டிலுள்ள ஏனைய உறவுகள் mullaithivu மக்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்துவதில் பாரிய சிக்கல்களை எதிர்கொள்வதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்றிரவு முழுவதும் mullaithivu பகுதியில் கடுமையான மழை பொழிந்ததால் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் அங்கிருந்து வெளி மாவட்டங்களுக்கும் செய்திச் சேவைகளுக்கும் எந்தவிதமான தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை எனவும் mullaithivu மாவட்டத்தின் வெள்ள பாதிப்புகள் மிக அதிகமாக காணப்படுவதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த பகுதிகளில் முல்லைத்தீவின் பல பகுதிகளில் பல கிராமங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இதனை சரி செய்ய வெளி மாவட்டங்களிலிருந்து வரவேண்டிய தொழில்நுட்ப ஊழியர்கள் வீதிகள் வெள்ளத்தில் அடைபட்டதால் குறித்த பகுதிகளுக்கு செல்ல முடியாத நிலைமை காணப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. விஸ்வமடு சாலையில் நாலு அடி முதல் ஐந்து அடி உயரத்தில் நீர் பாய்கின்றது. ஒட்டி சுட்டான் பாதையிலும் அதே அளவு வெள்ளம் காணப்படுகின்றது. mullaithivu மாவட்டத்தில் தற்போது உள்ள பாதுகாப்பு படையினரின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதனால் உடனடி உதவி வழங்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. பிற பகுதிகளிலிருந்து உதவிக்காக படையினர் வர முயற்சித்தாலும் தரை வழியாக மாவட்டத்திற்குள் நுழைவது சாத்தியமாகவில்லை. தொலைத்தொடர்பு வசதிகள் மீண்டும் இயல்புக்கு வர குறைந்தது இரண்டு நாட்கள் எடுக்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான சிறு குளங்கள் உடைந்துள்ளன. வட்டுவாகல் உள்ளிட்ட முக்கிய இடங்களிலும் சாலைகள் பல இடங்களில் தானாக இடிந்துள்ளன. மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் தற்போது பள்ளிகள் மற்றும் உயரமான பகுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குவதும் சவாலாகியுள்ளது. தொலைத்தொடர்பு வசதி இல்லாததால் எந்தவிதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளையும் மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியாத நிலை நீடிக்கின்றது. கடல் சீற்றம் அதிகரித்துள்ளதால் கரையோர மக்களை பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற்றியுள்ளனர். இதுவரையில் உயிர் சேதம் எதுவும் பதிவாகவில்லை எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. எனினும் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் அங்கிருந்து கிடைக்கும் சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. mullaithivu மாவட்டம் கரைதுறை பெற்ற பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ள கொக்கு தொடுவாய், கர்நாடகடி மற்றும் கொக்குலாய் கிராமங்களைச் சேர்ந்த பதினாறு விவசாயிகள் கல்நாட்டிவழி வயல் பகுதிக்கு நேற்றைய தினம் இரவு காவலுக்கு சென்று காட்டு வெள்ளம் காரணமாக வெள்ளத்தில் சிக்கியுள்ளனர். நீண்ட நேரமாக எந்த தொடர்புகளும் இல்லாத நிலையில் மீள திரும்ப முடியாதிருந்த நிலையில் இருந்தார்கள். இவர்களை இன்று காலை கிராம மீனவர்கள் மற்றும் கொக்கு தொடுவாய் கமநல சேவை நிலைய உத்தியோகத்தர்கள் ஆகியோர் இணைந்து பாதுகாப்பான முறையில் மீட்டு வந்த சம்பவமும் பதிவாகியுள்ளது. பதுளையில் இடம்பெற்ற ஒரு அசாதாரண சம்பவம் மனிதநேயத்தின் உண்மையான மதிப்பை மீண்டும் உலகுக்கு நினைவூட்டிய சமூக வலைதள பதிவு ஒன்று பரவலாக பகிரப்பட்டு வருகின்றது. வைத்தியர் ஒருவரின் மூன்று சிறிய குழந்தைகள் விபத்தில் பெரும் ஆபத்தான நிலையை எதிர்கொண்ட போது இளைஞர் ஒருவர் கோடிக்கணக்கான மதிப்புடைய தனது கேப் வாகனத்தை தியாகம் செய்ய தயங்காமல் குழந்தைகளை பாதுகாப்பாக வெள்ள அனர்த்தத்தில் விபத்திலிருந்து காப்பாற்றியுள்ளார். இதனால் அவருடைய பல கோடி மதிப்புள்ள புத்தம் புதிய ஆடம்பர வாகனம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மனித உயிரை பொருளாதார இழப்புகளுக்கு மேலாக மதிக்கும் அவரது இந்த அதிசயமான செயல் பலரின் பாராட்டை பெற்றுள்ளது.
கார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கவலையில்லை, டாக்டரின் குழந்தைகள் உயிர் பிழைத்ததே மிகப்பெரிய விடயம் என அவரது பதில் மனிதநேயத்தின் தூய வடிவமாக சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகின்றது. இந்த முயற்சியில் குறித்த இளைஞருக்கு துணை நின்ற பெயர் தெரியாத இளம் வீரரும் சம அளவு பாராட்டுக்களை பெற்றுள்ளனர். தங்கள் வேலை நேரமாக இருந்த போதும் குழந்தைகளின் உயிரை முதன்மையாக கருதி வெள்ள ஆபத்திற்குள் பாய்ந்து குழந்தைகளை காப்பாற்றிய இந்த இருவரின் செயல் சமூகத்தில் பெரும் வரவேற்பை உருவாக்கியுள்ளது. வவுனியா சாந்தசோலை ஏனையின் வீதியில் நீரில் அடித்துச் சென்ற நிலையில் கார் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதுடன் அதன் உள்ளே இருந்து இரு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது ஏனையின் வீதி சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. ஏனையின் வீதி சாந்தசோலை சந்திக்கு அருகாமையில் கார் ஒன்று அடித்துச் செல்லப்பட்டுள்ளதை அவதானித்த கிராம மக்கள் மற்றும் போலீசார் மற்றும் இராணுவத்தினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். குறித்த தகவலினை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த இராணுவம் மற்றும் போலீசார் கிராம இளைஞர்களுடன் இணைந்து குறித்த காரை மீட்டிருந்தனர். இதன்போது ஆணும் பெண்ணுமாக அந்த காரினுள் இரு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நள்ளிரவு பன்னிரண்டு மணியின் பின்னரான நான்கு மணித்தியாலங்களுக்குள் களனிகங்கையின் நீர்மட்டம் சடுதியாக உயரும் என நேற்று எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் குறித்த பகுதிகளை இன்றைய தினம் வெள்ளம் சூழ்ந்துள்ளதாக கொழும்பிலிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. களனிகங்கைக்கு அருகிலுள்ள கொலன்னாவ, கொழும்பு, அவிசாவள, ஹோமாகம மற்றும் கடுவலை ஆகிய பகுதிகளில் வெள்ள அபாயம் தீவிரமடையும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதேவேளை மகாவலி கங்கை, அட்டுலு கங்கை, மகாஓயா, மாணிக்க கங்கை மற்றும் தெதுரோயா ஆகியவற்றின் நீர்மட்டங்களும் அதிகரித்துள்ளதாகவும் குறித்த ஆறுகளின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. யாழ்ப்பாணத்துக்கு நேரே மிக மெதுவாக நகரும் நிகழ்வின் தாக்கம் மெல்ல தமிழக கரையை நெருங்கியிருக்கின்றது என தெரிய வந்துள்ளது. இதனால் யாழ் மற்றும் வன்னியில் சிறிது வெற்றிடம் நிலவுகின்றது. அதிகளவான மழை மேகங்கள் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களில் தொடர் கனமழையை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றன. இந்த நிகழ்வு மேலும் வடமேற்கு திசையில் முன்னேறி இன்று நண்பகலுடன் யாழ்ப்பாண கடற்பரப்பை விட்டு விலகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் வடக்கில் நிலவும் தொடர் மழை மற்றும் அதிகரித்த காற்றுடனான வானிலை இப்போது முதல் மெல்ல சீரடையும் என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இன்றைய தினம் வடக்கே புயல் பயணிக்கும் போது தெற்கிலிருந்து ஈர்க்கப்படும் காற்றினால் மட்டக்களப்பு உள்ளிட்ட கிழக்கு மாகாணம் மற்றும் ஊவா மாகாணத்தின் சில பகுதிகளில் மீண்டும் அவ்வப்போது சாதாரண மழை வீழ்ச்சி பதிவாகலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. dithwa சூறாவளி நேற்று மாலை திருகோணமலைக்கு மேற்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருந்து தற்போது வடமேற்கே நகர்ந்து வந்து இன்னும் சில மணி நேரங்களில் இலங்கையை விட்டு வெளியேறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்தின் தீவின் பல பகுதிகளில் மணிக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் நேற்றிரவு காற்று வீசியிருந்தது. எனினும் தற்போது ஒரு சீரான வானிலை நிலவுகின்றது. எனினும் மக்கள் அதிகமான அவதானத்துடன் இருக்குமாறு வானியலாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக நாடு முழுவதும் சுமார் இருபத்தி ஐந்து வீதமான பகுதிகளுக்கு மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக மின்சார சபையின் பொது முகாமையாளர் ஷர்லி குமார் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த போது முகாமையாளர் தற்போதுள்ள நிலைமையில் மின்சார விநியோகத்தை மீண்டும் சீரமைப்பது மிகவும் கடினமான பணியாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த மின் விநியோக தடங்களில் கிழக்கு, மத்திய மற்றும் வட மாகாணங்களை அண்மித்த பகுதிகள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் கிலோவோல்ட் திறன் கொண்ட ரந்தனிகல, ரத்தெம்பே மற்றும் மகியங்கனைக்கு இடையே உள்ள மின்கம்பிகளும் முறிந்து விழுந்துள்ளதாகவும் இதனை சீரமைக்கும் இடங்களுக்கு சென்றடைவதில் சிரமம் உள்ளதாகவும் பொது முகாமையாளர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலை காரணமாக கண்டி மற்றும் பதுளை மாவட்டங்களில் மாத்திரம் இதுவரை பதிவான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை எண்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. அத்துடன் மோசமான வானிலை காரணமாக பல பகுதிகளில் இன்றும் பல மண் சரிவுகள் பதிவாகியுள்ளன. கண்டி ஹசலக பமுனுபுர பிரதேசத்தில் ஏற்பட்ட மண் சரிவில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பனிரெண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளை மாவட்டத்தை பாதித்த அனர்த்த நிலைமை காரணமாக முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். மண் சரிவுகள் காரணமாக இருபத்தி ஏழு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அவர் கூறினார். கேகாலை புலத்கெப்பிட்டிய சேதுகல பிரதேசத்தில் ஐந்து வீடுகள் மண் சரிவில் சிக்கியுள்ளன. அந்த வீடுகளிலிருந்து சுமார் பனிரெண்டு பேர் காணாமல் போயுள்ளனர். குறித்த இடத்தை சென்றடைவது கடினமாக இருப்பதாகவும் மீட்புப் படை தெரிவித்துள்ளது. இதேவேளை இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்ச மழை வீழ்ச்சி மாத்தளை கம்மடுவ பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. அங்கு ஐநூற்றி நாற்பது தசம் ஆறு மில்லி மீட்டர் வரையிலான அளவில் மழை பதிவாகியுள்ளது. அத்துடன் மாத்தளை, கந்தேனுவர, கேகாலை, டொத்தொலோயா தோட்டம், கண்டி, நில்லம்பே மற்றும் கண்டி மாரசனப் ஆகிய பகுதிகளிலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நானூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்துள்ளது. dithwa புயல் தாக்கம் காரணமாக பல மாவட்டங்களில் தொடர்ந்தும் பலத்த மழை நிலவி வருகின்றது. இந்த தொடர்ச்சியான மழை காரணமாக மகாவலி, களனி, களு மகாவலி, களனி, களு மற்றும் மாணிக்ககங்கை தாழ்நிலங்கள், அத்துடன் தெதுரோயா, மகாஓயா, கலாஓயா மற்றும் மற்றும் மல்வத்து ஓயா தாழ்நிலங்களை அண்மித்த பல பகுதிகளில் பாரிய வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. களுகங்கையின் தாழ்நில பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக ரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள பெல்மதுல்ல, நிவித்திகல, ரத்தினபுரி, குருவிட்ட, அயகம, எலபாத உட்பட்ட பல பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. களனிகங்கையை அண்டியிருக்கும் ஹங்குவெல்ல பகுதி முற்றுமுழுதாக நீரில் மூழ்கியுள்ளது. இதே சமயம் இன்னும் சில மணித்தியாலங்களில் நாகலகம வீதியும் முற்றாக வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தை எதிர்நோக்கியிருக்கின்றது. எனவே களனிகங்கையின் இருகரைகளிலும் இருக்கும் மக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாகலம் வீதி வெள்ளத்தினால் மூழ்கினால் கொழும்பின் பல இடங்களில் வெள்ள அபாயத்தை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். எனவே வெள்ள அபாயம் இருக்கும் பகுதிகளில் இருக்கும் மக்கள் மீட்புக் குழுவினரின் ஆலோசனைக்கமைய பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வவுனியா புளியங்குளம் பகுதியில் வெள்ளம் காரணமாக நீரில் சிக்கியிருந்த பல கால்நடைகளை புளியங்குளம் புரட்சி விளையாட்டுக் கழக விளை புளியங்குளம் புரட்சி விளையாட்டுக் கழக இளைஞர்கள் காப்பாற்றிய சம்பவம் ஒன்று இந்த பேரிடர் காலத்தில் இடம்பெற்றுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கடும் மழையின் காரணமாக பல கால்நடைகள் மீட்கப்பட முடியாத நிலையில் குறித்த பிரதேசங்களிலிருந்து வெளியேறியிருந்தார்கள். இந்த நிலையில் அவற்றை மீட்கும் பணியில் புளியங்குளம் புரட்சி விளையாட்டுக் கழக இளைஞர்கள் மழையையும் பொருட்படுத்தாது களத்தில் இறங்கி குறித்த ஆடு உட்பட கால்நடைகளை மீட்டு பாதுகாப்பாக கரை சேர்த்திருந்தனர். இந்த சம்பவம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. எதிர்வரும் சில மணித்தியாலங்களில் யாழ் மாவட்டத்தில் மிக அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பாரிய அளவிலான உயிர் சேதங்களையும் இலங்கை சந்தித்து வரும் நிலையில் மிக அதிகளவான மக்கள் உதவி தேவைப்படும் நிலையில் உள்ளனர். இந்த நிலையில் எதிர்வரும் சில மணித்தியாலங்களில் யாழ் மாவட்டத்தில் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகும் என்றும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்றும் யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா கடந்த இரவு அறிவித்திருந்தார். நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் பலத்த பாதிப்பு பதிவாகியுள்ளதுடன் காற்றுடன் கூடிய அதிக மழை பெய்து வருவதன் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் பிரதான குளமான இரணைமடு குளம் தற்பொழுது நீர்மட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக நேற்று இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முதல் இரணைமடு குளத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறந்துவிடப்பட்டுள்ளது. கனகாம்பிகை குளமும் தற்பொழுது வான் பாய்ந்த வண்ணம் உள்ளது. கல்மடு குளம் தனது கொள்ளளவை எட்டி வான் பாய ஆரம்பித்துள்ளது. எனவே இதனை கருத்தில் கொண்டு குளத்தின் நீரேந்தும் பகுதிகளில் வாழும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயல்படுமாறும் முடியுமானவர்கள் குறித்த இடங்களை விட்டு வேறு இடங்களுக்கு செல்லுமாறும் முகாமைத்துவ பிரிவினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். செட்டிகுளம் குளம் உடைப்பெடுத்துள்ளது. வவுனியா செட்டிகுளத்தின் நீர்க்கொள்ளளவு அதிகரித்த காரணத்தினால் குளத்தின் நடுப்பகுதி உடைப்பெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அண்டிய பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளம் உடைப்பெடுத்ததினால் வீதிகளில் வெள்ளம் நிறைந்துள்ளதால் வாகன போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு விமானப்படை தலைமையகத்திற்கு நேரடியாகச் சென்று நாட்டின் சீரற்ற காலநிலைகள் கள நிலவரங்கள் குறித்து கலந்தாலோசித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மிக அதிகளவான உயிரிழப்புகளையும் சேதங்களையும் மக்கள் சந்தித்துள்ளனர். இந்த நிலையில் வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களில் சிக்குண்ட மக்களை மீட்கும் நடவடிக்கையில் முப்படையினரும் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி அனர்த்தங்களில் சிக்குண்ட மக்களை மீட்கும் மற்றும் நிவாரணம் வழங்கும் நடவடிக்கையில் இலங்கை விமானப்படை தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு குறித்த பணிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார்.
இரணைமடு குளத்தின் வால்கட்டு பகுதி வெட்டப்பட்டு நீர் வெளியேற்றப்படுவதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் நேற்று தெரிவித்துள்ளார். அதிக நீர்வரத்து காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே வட்டக்கச்சி, ராமநாதபுரம், மாயவனூர் பிரதேச மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஆறு அடி நீர்க்கொள்ளளவுடைய இரணைமடு குளமானது தற்போது முப்பத்தி ஆறு அடி நீர்க்கொள்ளளவை எட்டியுள்ளதால் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இரணைமடுவின் வால்கட்டு வெட்டப்பட்டுள்ளது. மேலும் வெள்ள அனர்த்தம் ஏற்படும் அபாய பிரதேசங்களில் உள்ள மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு மாவட்ட அரசாங்க அதிபர் கேட்டுக் கொண்டுள்ளார். தொடர்ச்சியாக பெய்து வரும் காற்றுடன் கூடிய கடும் மழையின் காரணமாக நேற்று மாலையிலிருந்து மன்னார் மாவட்டத்தின் பல கிராமங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக காற்றுடன் மழை பெய்து வந்திருந்தமையினால் மக்கள் இடம்பெயர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு, மடு ஆகிய ஐந்து பிரதேச செயலக பிரிவுகளிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் கே திலீபன் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக பெய்து வரும் காற்றுடன் கூடிய கனமழை காரணமாக ஆற்று நீர்மட்டம் உயர்ந்த நிலையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் தற்போது பதினாறு தசம் ஒன்பது அடியாகவும் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமழை காரணமாக வெள்ள நீர்மட்டம் அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் மடு, நானாட்டான், முசலி பிரதேச செயலாளர் பிரிவுகளில் தாழ்நில கிராம அலுவலர் பிரிவுகளில் உள்ள மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பாதிப்புகள் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு மையங்களுக்கு செல்லுமாறும் மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய உதவி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். காற்றின் வேகம் தொடர்ச்சியாக உயர்வாக காணப்படுவதனால் கடற்கரையோரங்களில் உள்ள கிராம மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விடத்தல் தீவு, தேவன்பட்டி, அந்தோனியார்புரம் ஆகிய கிராமங்கள் கடல் நீரினால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மன்னார் பிரதான பாலத்தில் வெள்ள நீர் காணப்படுவதனால் மன்னார் நகரிலிருந்து அவசிய தேவையின்றி பயணிப்பவர்களை இராணுவத்தினர் மன்னார் பிரதான பால நுழைவு பகுதியில் திருப்பி அனுப்புகின்றனர். மன்னார் பகுதியில் கடற்கரையோரங்களில் நங்கூரமிடப்பட்டுள்ள மீன்பிடி படகுகள் கடும் காற்று மற்றும் மழை காரணமாக வேறு பகுதியில் கரையொதுங்கியுள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவித்துள்ளதோடு மீனவர்கள் பாரிய பாதிப்பையும் எதிர்கொண்டு வருகின்றனர். மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல்வேறு கிராமங்களில் வெள்ள நீர் காணப்படுவதால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நிந்தியாவட்டை வைத்தியசாலைக்கு சொந்தமான ஆம்புலன்ஸ் நோயாளியுடன் இடைக்காட்டில் பழுதடைந்து காணப்பட்டிருந்தது. நேற்று மாலை நோயாளியுடன் நிந்தியாவட்டை பகுதியிலிருந்து குறித்த ஆம்புலன்ஸ் கட்டைக்காட்டில் பழுதாகி நின்றதால் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினரும் சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழக தலைவருமான பி அலஸ்டனுடன் சேர்ந்து கழக உறுப்பினர்கள் ஆம்புலன்ஸை தள்ளியிருந்தார்கள். நோயாளியை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருந்ததால் மருதங்கேணி வைத்தியசாலை ஆம்புலன்ஸை தொடர்பு கொண்ட போது குறித்த ஆம்புலன்ஸும் பழுதடைந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக அருகிலுள்ள வெற்றிலைக்கேணி கடற்படை முகாம் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு கடற்படையின் ஆம்புலன்ஸில் நோயாளி ஏற்றப்பட்டு மருதங்கேணி வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சீரற்ற காலநிலை அனர்த்தங்கள் நடக்கும் இந்த நேரத்தில் அம்பாறை அக்கரைப்பற்று சின்ன முகத்துவாரத்திற்கு புதினம் பார்ப்பதற்காக மக்கள் வந்திருக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. முகநூல் பதிவொன்றிலிருந்து வெளியான இந்த புகைப்படங்கள் மக்களின் அசாதாரண நிலையை காட்டுகின்றது. தற்போது நிலவும் காலநிலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் மக்கள் ஒரு பக்கம் அவதிப்பட்டு வரும் நிலையில் இவ்வாறான சிலரும் இலங்கையில் அலட்சியமாக புதினம் பார்த்து வருவது கோபத்தை ஏற்படுத்துவதாகவும் நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தொடர்புகளை இழந்து காணாமல் போனது mullaithivu. வடக்கில் ஆட்டத்தை ஆரம்பித்தது dithwa புயல். உறவுகளை தேடும் புலம்பெயர் உறவுகள் பனிரெண்டு மணி நேரத்துக்கும் அதிகமாக செயலிழந்தது தொலைபேசி வலையமைப்புகள். மூன்று கோடிக்கும் அதிக பெறுமதியுடைய தன்னுடைய புத்தம் புதிய காரை மூன்று சிறுவர்களின் உயிரை காப்பாற்ற வெள்ளத்தில் விட்ட இளைஞர் நாட்டின் பேசுபொருளாகும் முக்கிய சம்பவம். ஏனையின் வீதியில் வெள்ளத்தை கடக்க முற்பட்டு வசமாக சிக்கிக்கொண்ட இருவர். காருடன் ஆட்களை அடித்துச் சென்ற வெள்ளம் சடலமாக வவுனியாவில் மீட்பு. வெள்ளத்தால் மூழ்கப் போகும் கொழும்பு. மக்களுக்கு வெளியான அபாய எச்சரிக்கை இன்னும் ஓரிரு மணி நேரங்களே. dithwa சூறாவளி இப்போது எங்கே? திருகோணமலையில் பேய் காற்றுடன் கனமழை. வெளியானது புயல் தொடர்பான மேலதிக விவரங்கள். நாட்டில் இருபத்தி ஐந்து சதவீதமான பகுதிகளுக்கு மின் விநியோகம் தடை. மக்களுக்கு வெளியான அவசர செய்தி. dithwa சூறாவளியால் நாட்டில் பேரிழப்பு. அனர்த்தம் தொடர்பில் தற்போதைய நிலவரம். நூறை தாண்டும் காணாமல் போனோர் எண்ணிக்கை. முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கியது ஹங்வெல்ல. ஊரிலிருந்து மக்கள் பலரை காணவில்லை. ஆறுகளில் சடலங்களை தேடும் உறவுகள். கால்நடைகளை கைவிட்டு வெளியேறிச் சென்ற மக்கள். வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய இளைஞர்கள் குவியும் பாராட்டு. யாழ் மக்களே அவதானம். அடுத்து வரும் மணித்தியாலங்கள் ஆபத்தானவை. வடக்கு மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் சடுதியாக உயர்வு. பேராபத்தில் கிளிநொச்சி mullaithivu மக்கள். உடைப்படுத்தால் கற்பனை கட்டாத விபரீதம் என எச்சரிக்கை. உடைப்படுத்தது செட்டிகுளம். நீரில் மிதக்கும் மக்கள். வவுனியாவில் பெரும் சோகம். நடுச்சாமத்தில் படைத்தளத்திற்கு நேரில் சென்று மீட்பு நடவடிக்கைகளை பார்வையிட்டார் அனுர. அனைத்து அரசு தலைமை பீடங்களுக்கும் அவசர உத்தரவு. ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் வெட்டப்பட்ட இரணைமடு குளத்தின் வால்கட்டு. கீழ்ப்பகுதி மக்களை வெளியேற எச்சரிக்கை. வெள்ளத்தால் நிரம்பும் தமிழர் பகுதி வீடுகள். முற்றாக வெள்ளக்காடாகியது மன்னாரின் பல பகுதிகள். வீடுகளை விட்டு வேறிடம் செல்லும் மக்கள். அருவியாறும் பெருக்கெடுப்பு. நோயாளியை கொண்டு சென்ற காவு வண்டிக்கு நடுக்காட்டில் நடந்த பரிதாபம். தள்ளி கொண்டு சென்ற சம்பவம் யாழில் பதிவு. காலநிலை சீற்றத்திற்கு நடுவில் புதினம் பார்க்க வந்த தமிழர் பகுதி மக்கள் கடும் எச்சரிக்கை.